இந்தியாவில் நிலவக்கூடிய சமத்துவமின்மை குறித்து அவர் பேசியிருக்கிறாரு. இந்தியாவில் நிலவக்கூடிய ஆர் எஸ் எஸ் பன்முகத்தன்மைக்கு எதிரான ஒரு ஒரு போக்கை குறித்து பேசியிருக்கிறாரு. நீங்க எதை சொல்றீங்க அவர் தப்பா பேசினாருன்னு?
அதாங்க, நீங்க பன்முகத்தன்மை குறித்தும் சாதி குறித்தும் சாதி ஏற்றத்தாழ்வு குறித்தும் அங்க போய் பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன் நானு.
சார், எந்த சாதி குறித்து தப்பா பேசினாரு நீங்க சொல்லுங்க.
அதுதாங்க, நீங்க பாருங்க, ஒரு குடும்பத்துல பேசுவதற்கு பல விஷயம் இருக்குங்க. இந்தியா நம்ம குடும்பங்க.
நீங்க தான் சொன்னீங்க
ராகுல் காந்தி வெளிநாடு போறாரு, இந்தியாவோட பாசிட்டிவா பேசுங்க. இன்னைக்கு பொருளாதாரத்துல மேல வந்திருக்கிறோம், பேசுங்க.
சார், அவர் பாசிட்டிவா பேசியிருக்கிறாரு.
இன்னைக்கு நம்முடைய ஏற்றுமதி அதிகமா இருக்கிறது, அது குறித்து பேசுங்க.
பேசுனதான் சார் பாசிட்டிவ்.
இந்தியாவுல கலாச்சாரம் பண்பாடு சிறந்து பேசுங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்ல.
இன்னைக்கு ஐநூறு ஆண்டுகளாக தீராத பிரச்சனை ராமர் கோயில்
இல்ல, நீங்க பேசுற மாதிரியே
நான் தே
திருப்பூருக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது, அது குறித்து
அவர் பேசணும்னு நினைக்க முடியாதுல்ல.
சார்
பேசுங்க.
அவர் வந்து தேச துரோகமாக
தேசத்துக்கு எதிராக என்ன பேசினாரு
வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்து பேசுங்க.
என்ன பேசினார்னு கேக்குறாரு ராபர்ட்.
நீங்க செய்ய முடியாத விமான நிலையங்கள், பல
தேச துரோகம் அப்படிங்கிற இடத்திற்கு
சார், ஒரு வரியில பதில் கொடுங்க சார்.
விமான
நீங்க தேசத்துக்கு எதிராக என்ன பேசினார் நம்பர் ஒன், எந்த ஜாதியை குறைச்சு மதிப்பிட்டு பேசினார் நம்பர் டூ, இதுக்கு நேரடியா பதில் கொடுங்க. நீங்க
சீக்கியர்கள் குறித்து பேசுவது தப்பு இல்லையா பிரதர்?
என்ன
சீக்கியர்கள் ஏன் போராடுறாங்க?
என்ன தப்பா பேசினாரு?
இல்ல என்ன தப்பா பேசினாரு?
சீக்கியர்கள் குறித்து போராடுறது தவறு இல்லையா?
அது தப்பா என்ன பேசினாரு?
சீக்கியர்கள் ஏன் போராடுறாங்கன்னு கேட்கறேன்.
சீக்கியர்கள் இந்தியாவுல
இதுதான் இதுதான் பிரிவினைவாதம்.
சீக்கியர்களை குறித்து அவர் பேசினாரா அல்லது அங்குள்ள ஒரு சீக்கிய தலைவர் பேசினதா இவர் பேசினதா சொல்லி இங்க போராடுறாங்களா?
போராடுறாங்களா இல்லையா? நீங்க பேசின பேச்சு இந்தியாவுல சீக்கியர்கள் மத்தியில பிரச்சனை உண்டாகிறதா இல்லையா? நீங்க இந்தியாக்குள்ள மதங்களுக்குள்ள சண்டை உருவாக்கணும், இந்து மதத்துக்கும் சீக்கிய மதத்துக்கும் சண்டை உண்டாக்கணும், இதான் உங்க நோக்கம்.
யாரு நீங்க?
பேசலாம் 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 பேசுவோம்.
சாதிக்குள்ள சண்டையாக்கணும், இதான் உங்க நோக்கம். ஆஹ் அப்புறம் அப்படி இல்லைன்னு சொல்றீங்க.
ராகுல் காந்தி பேசுவோம் சார். ராகுல் காந்தியின் அமெரிக்க பேச்சு சர்ச்சைக்குள்ளாவது ஏன் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். சிறிய இடைவேளைக்கு பிறகு கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் விவாதிக்கலாம். இந்தியாவில் ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். அங்க போய் பேசும்போது நீங்க எந்த இடத்துலையும் இந்தியாவையோ இந்தியாவுடைய மாண்பையோ விட்டு கொடுத்துருக்க கூடாது. ராகுல் விட்டு கொடுத்து விட்டார் அப்படிங்கிறது தான் அது ஜி கே நாகராஜா இருக்கட்டும், குமாரா இருக்கட்டும், யார் வைக்கக்கூடிய விமர்சனமா இருந்தாலும்.
அமெரிக்காவுல ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்துல தலைவர் ராகுல் காந்தி பேசுறாரு. இந்த கூட்டத்துல யார் இருக்கிறாங்கன்னா அந்த அந்த பல்கலைக்கழகத்துடைய மாணவர்களை தாண்டி இந்தியன் டயஸ்போரா, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் ஒரு பெரும்பான்மை எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அவங்க இந்திய நலன் சார்ந்து சில கேள்விகளை கேட்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவங்க சில கேள்விகளை கேட்கிறாங்க. அதற்கு தலைவர் ராகுல் காந்தி பதில் சொல்கிறார். அவரோட ஒட்டுமொத்த இந்த பேச்சினுடைய இந்த கீ நோட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு விஷயங்களை டச் பண்ணி பேசுறார். ஒன்னு, இந்தியாவில் தேர்தல் வந்து வெளிப்படைத்தன்மையுடன் நடக்கல, அன்ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றார். அதற்கு பல காரணங்களை அடுக்கிறார். பிரதமருடைய சுற்றுப்பயண தேதியும் தேர்தலுடைய தேதிகளும் ஒத்து போற மாதிரி இருந்தது. அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து ஒருதலைபட்சமாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டது. இப்படி பல விஷயங்கள் அடுக்கிறார். ரெண்டாவது, அவர் வந்து இந்தியாவில் நிலவக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகள் குறித்து சாதிய ஏற்றத்தாழ்வு குறித்து பேசுகிறார். அப்புறம் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை குறித்து பேசுகிறார். அப்புறமா ஆர்எஸ்எஸ் ஒற்றைத்தன்மை குறித்து பேசுகிறார். இதுதான் அந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்சினுடைய நாலு கீ பாயிண்ட்ஸா நாங்க பார்க்கிறோம். இப்போ இதுல என்னன்னா, பிஜேபியை சார்ந்தவங்க அவர் சொன்ன கருத்து இல்ல அப்படின்னு விவாதத்துக்கு வந்தாங்கன்னா அது வந்து ஒரு ஹெல்தியான ஆர்குமெண்ட். அதை விட்டுட்டு அவர் எப்படி அப்படி பேசலாம் அப்படின்னு கேட்கறதே முதல்ல ஒரு ஹாஃப் பேக்டான அப்ரோச் தான் நான் பார்க்கறேன். நான் சமத்துவம் இருக்கா இல்லையான டிபேட்டுக்கு நீங்க வாங்க, நாங்க வெளிப்படையா பேசுறோம். இந்தியாவில் எழுபது ஆண்டு சுதந்திர சுதந்திர இந்தியாவில் ரெண்டாயிரம் வருடம் இந்தியாவில் யார் எல்லா விதமான சுகபோக அனுபவங்களையும் என்ஜாய் பண்றாங்கன்றதை குறித்து நம்ம பேசலாம் வாங்க. ஆனா அதை அதை மறைப்பதற்காக, இந்த சமத்துவ இன்மையை மறைப்பதற்காக நீங்க எப்படி பேசலான்ற டிபேட் கொண்டு போறாங்க இவங்க. அதுதான் இங்க தவறுன்னு நாங்க பாக்குறோம். ஏன்னா மோடி என்ன பண்ணாரு, ஹவுடி ஹவுடி மோடி ஹவுடி மோடி நமஸ்தே ட்ரம்ப்னு ட்ரம்ப்புக்கு பிரச்சாரம் பண்ணார் இந்தியா நாட்டுடைய பிரதமர்.
மோடி ட்ரம்ப்
இது அவமானம் இல்லையா? இது தேச துரோகம் இல்லையா? இன்றைக்கு இந்திய வாழ் மக்கள், அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களிடம் இந்தியா சார்ந்து கருத்தை பதிவு பண்றது எந்த வகையில தவறாக இருக்க போகிறது? அவங்களுக்கு இந்தியாவில் இந்திய அரசியல் குறித்து கேட்பதற்கு எல்லா உரிமையும் இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு குளோபல் வில்லேஜில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். World is a global village. இன்னைக்கு இன்னைக்கு வந்து எல்லைகளே இல்லை இன்னைக்கு பல நாடுகள்ல. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்தியாவில பேசுனா அமெரிக்கால கேட்கும், அமெரிக்கால கத்துனா இந்தியாவில் கேட்கும். இது எல்லைகளை மறந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா அது பெரிய விஷயமே இல்லை. அதனால நீங்க அமெரிக்கால போய் ஏன் இதை பேசுறீங்கன்ற முதல்ல இந்த கேள்வியை முதல் பிற்போக்குத்தனமான கேள்வி இது.
இல்ல, அந்த ஒரு இடத்துல வந்து லாங்குவேஜ்ல ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு அவர் குறிப்பிடுற இடத்துல வந்து தமிழ், மணிப்பூரி இந்த எல்லாம் வந்து இதையெல்லாம் ஒரு தாழ்வு நிலையில் வைத்திருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாருல, அது எந்த சென்ஸ்ல அதை அவர் சொல்றாரு?
ஆமா இல்ல, அதுதான் நீங்க ஒற்றைத்தன்மையை நோக்கி இந்த அரசு செயல்படுகிறதுன்றது அதோடைய அடிப்படை கரு. நீங்க சமஸ்கிருதத்திற்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் பன்னெண்டாயிரம் லட்சம் வரைக்கும் நிதி ஒதுக்கப்படுகிறது. தமிழுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தாறு லட்சம் வரைக்கும் தான் நிதி ஒதுக்கப்படுகிறது. இந்த அலோகேஷன் ஈக்குவலா இல்ல.
இந்த ஃபண்ட் அலோகேஷன் வந்து ஈக்குவலா இல்லைங்கிற மீனிங்ல சொல்றாரு. ம் ம்
ஒரு இறந்து போன மொழிக்கு, பழக்கத்துல இல்லாத ஒரு மொழிக்கு இவ்வளவு கோடிக்கணக்கான நிதி ஒதுக்கப்படுகிறது. எட்டு கோடிக்கு மேல மக்கள் பேசுகின்ற ஒரு மொழிக்கு நிதி குறைவாக ஒதுக்கப்படுகிறது. இந்த டிஸ்கிரிமினேஷன், இந்த சமத்துவமின்மை சார்ந்துதான் அவர் அதை பதிவு பண்றாரு. அப்போ இந்த அரசு ஒற்றைத்தன்மை, ஒரு மொழிக்காக, ஒரு கூட்டத்திற்காக, ஒரு மாநிலத்திற்கான அரசாக இருக்கிறது அப்படின்றத பேசுறாரு. இது அரசியல் டாபிக் தானே இது. ரெண்டாவது, உங்களுக்கு அரசை நோக்கி விமர்சனம் பண்ணா எப்படி இந்தியாவை நோக்கி விமர்சனம் பண்ணாதான் ஆகும்? இந்திய பிரதமர் குறித்து விமர்சனம் செய்வதற்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. பிரதமரை விமர்சனம் பண்ணா எப்படி நாட்டுக்கு விரோதமாக ஆகும்? இதுவே ஒரு பாசிச போக்கு, இதுவே ஒரு பாசிச மனநிலை. எதிர்க்கட்சி தலைவர் உலகம் முழுக்க எங்க வேணாலும் போய் இந்திய பிரதமர் குறித்து, இந்திய அரசியல் குறித்து பேசுவதற்கு எல்லா உரிமையும் அவருக்கு உண்டு. அது எப்படி அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் நீங்க? அப்ப அந்த பார்வையில நீங்க பாக்குறீங்களா? அதுவே ஒரு மிகப்பெரிய பாசிச பார்வைன்னு நான் பதிவு பண்றேன் நான்.
வெளிநாடுகள்ல இருந்து இங்க வரக்கூடிய தலைவர்கள் அப்படி பேசுறது இல்லை அப்படிங்கிறாங்களே.
இல்ல, நீங்க எந்த நாட்டுல இருந்து எந்த நாட்டுல இருந்து வராங்கன்றது முக்கியம்.
இருங்க, அவர் பேசிட்டார் சொல்றேன்.
இப்ப நீங்க வளர்ந்த நாடுகள்ல இருந்து வர்றவங்க ஒரு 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 வளரும் நாடு கிட்ட வந்து தங்களோட அரசியலை குறித்து பேச மாட்டாங்க. ஆனா வளராத நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பல தலைவர்கள் இந்தியாவுக்கு வரும் பொழுது, குறிப்பாக பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க அந்த நாட்டு அரசு குறித்து பேசியிருக்கிறாங்க. அப்போ இந்தியா ஒரு வளரும் நாடு, இந்த நாடுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்களை அமெரிக்கா போன்ற ஒரு வளர்ந்த நாடு இருக்கக்கூடிய அந்த ஒரு டயஸ்போரால பேசுவது என்பது ஒரு ஹெல்தியான டிபேட், ஒரு ஹெல்தியான ஆர்குமெண்ட். அது அது ஏன் இவங்களுக்கு பொறுக்கலைன்னா, இவங்களுக்கு அதுல ஒரு பொறாமை ஏற்படுறது, பதற்றம் ஏற்படுகிறது. ஏன்னா தலைவர் ராகுல் காந்தி தேர்தலுக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தாரு. ஸ்டான்ஃபோர்ட்ல பேசும்போது அன்றைக்கு இருந்த வரவேற்பை விட இன்றைக்கு ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தை ஏற்படுகின்ற வரவேற்பு இங்க மிகப்பெரிய வரவேற்பு. அதன் குறித்து இவங்களுக்கு ஒரு பயம் எழுகிறது. ஏன்னா கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பிஜேபி இந்த இந்தியன் டயஸ்பரா, சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய இந்தியன் டயஸ்பரா இடையே ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக மோடி தான் இந்தியாவுடைய என்ஆர்ஐக்கெல்லாம் தூதர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நெட்வொர்க்கை கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் உடைக்கிறது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு பதற்றம் ஏற்படுது.
இல்ல, அங்க போய் அந்த மாணவர்கள்ட்ட பேசுறது, அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இயல்பா நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா ஒரு வகையில வந்து நாட்டுடைய பாதுகாப்புக்கு உள்துறை அமைச்சர் சொன்னது மாதிரி அதை அச்சுறுத்தலாக பேசுகிறார் அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுது.
ம்
அது ஜார்ஜ் சோரோஸோடைய பல்கலைக்கழகம், அவர் தான் ஃபவுண்டர்.
அதை எப்படி பார்க்கிறது காங்கிரஸ்?
அதையும் அதையும் அவர் சொல்லட்டும்.
இல்ல இது என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, இந்திய எல்லையில லடாக் பகுதியில நான்காயிரம் சதுர கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமித்திருக்குங்கிறார். இதை வந்து ஏன் ஒன்றிய அரசு மறுக்குதுன்னு நாங்க கேட்கிறோம். நீங்க தைரியம் இருந்ததுன்னா நாற்பது ராணுவ வீரர்கள், இந்திய ராணுவ வீரர்கள், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் சார்ந்தவங்க நாற்பது பேர் சீன ராணுவத்தால கட்டையில ஆணிய சொருகி அடித்து கொல்லப்பட்டார்கள். இவ்வளவு தேசபக்தியும் இவ்வளவு தேசப்பற்றும் பேசக்கூடிய நீங்க அதன் குறித்து வாய் திறந்தீங்களா என்னைக்காவது நீங்க? அதன் பிறகுதான் நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் உச்ச கட்டத்தில் இருந்த காலகட்டத்தில் சீனா லடாக் பகுதி ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே தைரியமான பிரதமரா இருந்தா சர்வதேச அரங்குல போயிட்டு சீனா ஆக்கிரமித்திருக்கிறது, சீன ராணுவம் ஊடுருவிருக்கு நீங்க பேசுனா தான் நமக்கு சர்வதேச அரங்குல ஆதரவு கிடைக்கும். நீங்க பயந்து நடுங்கி ஒடுங்கி சீனா உள்ள வரவே இல்லை, ராணுவம்
டைவர்ட் பண்ணாதீங்க. நம்ம பேசுற டாபிக் வேற, நீங்க சொல்றது வேற.
இதை அவர் பேசியிருக்கிறார், ராகுல் அதை பேசியிருக்கிறார்.
உள்ள வரவே இல்லை அப்படின்னு உள்ள வரவே இல்லைன்னு சொல்றது உங்களுடைய பயத்தை காமிக்குது.
அங்க நான்காயிரம் சதுர மீட்டர் வந்து சீனா அபகரித்திருக்கிறதுங்கிறத பேசியிருக்கிறார்.
இல்ல, அது நம்மளும் பதிலடி கொடுத்தோம், நம்மளும் பதிலடி கொடுத்தோம்.
நீங்க
சைனா இன்னை வரைக்கும் சொல்லவே
ம்
சார்,
இல்லை.
ம்
அதெல்லாம் போர் ராணுவ பாருங்க, ராணுவத்தை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி எதுவும் பேசாதீங்க சார்.
நான் சார் உங்க இடம் போச்சு, உங்க இடம் போச்சு. இந்திய ராணுவத்தினுடைய
ராணுவத்தினுடைய இமேஜ் குறையிற மாதிரி தயவு செய்து பேசாதீங்க. இதுவும் தேச துரோக செயல்
நாங்க
ஏன் சார்
தான்.
சார் நாற்பது பேர் இறந்திருக்காங்க சார்,
இது? அவன் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கிறோம்,
அவங்க அப்புறம் என்ன அமைதியா இருக்கணுங்கிறது இல்ல, அமைதி இல்லை.
நாற்பது பேர் இறந்து நீங்க அமைதியா இருப்பீங்களா? நாங்க நீதி கேட்டா நாங்க
அதே ராணுவ வீரர் தான் இறந்துருக்கான்.
என்ன சீனாவில் சொல்லவே இல்லையே, சீனாவில் சொல்ல இன்னைய வரைக்கும் சொல்லலையே சார்.
நீதி கேட்டா நீங்க தப்புன்னு சொல்லுவீங்களா?
இல்ல இல்ல ராபர்ட், அதாவது
அவன் சொல்லுவான்னு நம்ம கண்டுபிடிக்கணுமா?
நான் அதை பேசணும், அது
அதாவது
இல்ல
என்ன சார் இது?
பேசணும், அந்த டாபிக்ல
இல்ல நான் உங்களுக்கு நேரம்
எப்படின்னா,
பேசலாம். அந்த டாபிக்
தரேன், இருங்க இருங்க இருங்க.
இல்ல இல்ல
இல்ல அவர்
வேற, அந்த
என்ன அந்த
இப்பதான்
டாபிக்கும் இதுக்கும்
இல்ல இல்ல அவங்க வந்து
ஐம்பது
டாபிக் வேற?
என்ன சம்பந்தம்?
மடைமாற்றம் பண்றாங்க.
நிமிஷம் பேசாம உட்கார்ந்துருந்தார், அவர் இப்பதான்
இல்ல இல்ல
அந்த டாபிக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க.
பேசுறாரு. இல்ல இல்ல இப்ப நான்காயிரம் சதுர மீட்டர் சீனாவுல சீனா வந்து ஆக்கிரமிச்சிருக்குன்னு பேசுறாருனாலே ராணுவ வீரர்களை
மடைமாற்றம்
அப்படின்னா அறுபத்தி
வந்து
எப்படி சார்?
ரெண்டுல எப்படி ஆக்கிரமிச்சாங்கன்னு சொல்லட்டுமா?
இல்ல ராணுவ வீரர்களை வந்து நம்ம இல்ல இல்ல
அருணாச்சல பிரதேஷ். இப்ப அப்ப நான் அப்படி பேசுறேன்னா அப்புறம் டாபிக்கே வேற மாதிரி போயிடும்.
சார் அன்னைக்கு இருந்த
ராணுவ வீரர்களை
அதுக்காக தான் நான் அதை
அன்னைக்கு இருந்த ஸ்ட்ராட்டஜி
தரக்குறைவா எங்க சார்
அறுபத்தி ரெண்டுல என்னாச்சு?
என்ன,
பேசுறாங்க?
நம்ம போருக்கே தயாரா
இன்னைக்கு இருக்க டெவலப்மெண்ட் என்ன,
இருங்க குமார், இருங்க குமார், சொல்லிடலாம்.
இல்லாத நேரத்துல போரை கண்டக்ட் பண்ணி
இன்னைக்கு டெவலப்மெண்ட் என்ன, அன்னைக்கு இருந்த ஸ்டேட்டஸ் என்னன்றதை கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
இல்ல
அதை நீங்க கம்பேர் பண்ணவே கூடாது. See என்ன எப்படி தெரியுமா இருக்குது, இவங்க சொல்றாங்கல்ல.
வேலை வாய்ப்பு குறித்து ஒரு கேள்விக்கான பதிலை வைக்கிறார். சீனா வந்து வேலை வாய்ப்புல முன் முன்னணியில இருக்கு அஸ் பர் டேட்டா சொல்றார் அவரு.
ஆமா
மேலை நாடுகள் இன்ஃபேக்ட் அமெரிக்காவையும் விமர்சிக்கிறாருங்க.
ஆமா
அந்த விமர்சனம் அப்படிங்கிறது வந்து டேட்டா அடிப்படையிலான விமர்சனம். இந்தியா வந்து வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கு, மேலை நாடு நாடுகள் சாரி எல்லாம் வந்து பின்தங்கி இருக்கு, அமெரிக்கா அல்லது பிரிட்டன் போன்ற நாடுகள்லேயே இந்த பிரச்சனை இருக்குங்கிறத அட்ரஸ் பண்றதுங்கிறது வந்து டேட்டா அடிப்படையில் அட்ரஸ் பண்ணுகிறாரா, அல்லது அவர்கள் நம்மை விட பொருளாதாரத்தில் வலுவானவர்களை அங்க போய் அவர்களுடைய டேட்டாவை சொல்றதுன்றதா?
இல்ல, அது வந்து ஒட்டுமொத்தமாவே இந்த குளோபல் அன்எம்ப்ளாய்மெண்ட் கிரைசிஸ் வந்து உருவாயிருக்கிறது.
சாரி.
அது ரெண்டாயிரத்தி எட்டு பிறகே இது உருவாயிருச்சது. அதனுடைய தாக்கத்தை தான் அவர் கனெக்ட் பண்ணி பேசுறாரு. ஆனா அதுல கூட நீங்க அமெரிக்கா போன்ற நாடுகள் மீண்டு எழுந்திருக்காங்க, இங்கிலாந்து போன்ற நாடுகள் மீண்டு எழுந்திருக்கிறாங்க. ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த வேலைவாய்ப்பை சார்ந்து எந்த விதமான பெரிய முன்னெடுப்புகளும் எடுக்கல. ஜிடிபியில வந்து இவங்க முன்னேறி போகிறதா சொல்றாங்க. ஆனா அந்த ஜிடிபி வந்து ஒரு ஜாப்லெஸ் குரோத் தான் இருக்கே தவிர அது வந்து ஒரு ஜாப் ப்ரொவைடிங் குரோத்தா இல்லைன்றது தான் அவர் மறைமுகமா சுட்டி காமிக்கிறாருன்னு நாங்க சொல்றோம். இப்போ இவங்க இவங்க என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, அவர் தெளிவா ஆங்கிலத்துல சொல்றாரு இந்த இடஒதுக்கீடு சார்ந்து, we will think of scrapping reservation when India is a fair place. இந்தியாவில் சமத்துவம் நிலவும் பொழுது இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமான்ற முடிவை நாங்க எடுப்போன்றார். ரொம்ப தெளிவான ஒரு கருத்து. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அதை வச்சுக்கிட்டு தான் இந்தியாவுல வந்து ஜாதிகளை குறைச்சி மதிப்பிட்டு பேசுறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, நாற்பது ராணுவர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லும்போது ராணுவத்தை குறைச்சி மதிப்பிடாதீங்கிறாங்க. அதாவது எதெல்லாம் நாம சென்சிட்டிவ்னு சொல்லி பேசுங்கன்னு சொல்றோமோ அதெல்லாம் இவங்களுக்கு வந்து அவமானமாக இவங்க நினைக்கிறாங்க. அந்த அந்த தகவலை மடைமாற்றம் செய்ய முயற்சி பண்றாங்கன்னு நான் பாக்குறேன்.